Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கர்த்தர் உனக்கான வழியை திறப்பார். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு என்று ஒரு வாசலை, ஒரு வழியை திறந்து வச்சிருக்காருங்க. ஏன்னா வழியே இல்லை, எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, என் வாழ்- வா- வாழ்க்கையே வனாந்தரமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வனாந்தரத்தில் வழிகளையும் ஆ- அவாந்தரத்தில் ஆறுகளையும் உண்டாக்குற தேவன் உங்களுக்கு என்று ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு. இஸ்ரேல் ஜனங்கள் பாத்தீங்கன்னா செங்கல் வனாந்தரம் நடந்து போகும்போது குறுக்க செங்கடல், எந்த பக்கம் போறோம்னு தெரியல, பின்னாடி வந்து பார்வோன் துரத்திட்டு வரான். ஆனா கர்த்தர் அந்த இடத்துல ஒரு வழியை ஆயத்தம் பண்ணாரு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை செஞ்சாருங்க. செங்கடல் இரண்டாக பிளந்தது. தண்ணி கடித்து தண்ணி கீழே இருந்தாலே பார்த்தீங்கன்னா அந்த இடம் சேரா இருக்கும், கடல் கரையில என்ன சேரா இருக்கும். ஆனா அந்த இட- இட- மக்கள் ஜன- நடந்து போகும்போது அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா வெட்டாந்தரைய போல இருந்துச்சா. அந்த மக்களுக்கு அந்த தண்ணீர் தடையா இருந்த அந்த ம தண்ணி, கடல் தண்ணி செங்கடல் வந்து ரெண்டு பக்கம் மதிலை போல அவர்களுக்கு பாதுகாப்பா இருந்துச்சாம். வெட்டாந்தரை நடந்து போறது போல கர்த்தர் வழி ஆயத்தம் பண்ணி அந்த கடலை நடந்து போனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள துரத்தி வந்த அந்த வழி எப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மட்டும் தான் அந்த வழி இருந்துச்சு. அஹ் பின்னாடி துரத்தி வந்த பார்வோன சேனையை அதே கடலை கர்த்தர் அமிழ்ந்து போட்டு ஒரு கூட பாக்கி இல்லாம எல்லாத்தையும் கர்த்தர் சங்கரித்தாருங்க. அப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு வழியே இல்லை, எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, என் பிள்ளைங்க வாழ்க்கை, என் ஊழிய வாழ்க்கை, வருமானம், சரீரம் சுகப்பட வாழ்க்கை, ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல தடுமாறிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை காட்டுவாருங்க. நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன் மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். உங்க மேல கண்ணை வைத்து நீங்க நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் இன்று இன்று காட்டுவாராக. ஒரு புதிய வாசலை, புதிய பாதையை கர்த்தர் இன்று திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு ஆமென்னு சொல்லுங்க. ஆமென். God bless you.